Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாரம் சண்டே நடக்க போகிற Saturday Night Main Event பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்னென்ன மேட்ச் வந்து அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க, ஸோ யாரெல்லாம் அதில் வின் பண்ண போகிறாங்கன்ற ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ யாரெல்லாம் அதில் சர்ப்ரைசிங்காக ரிட்டர்ன் ஆக போகிறாங்க, ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆன ரிட்டர்ன்ஸ் யாரெல்லாம் சொல்லி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ வந்து நம்ம மேட்ச் கார்ட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 4 மேட்ச் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரியும், Johncena versus guntherக்கான மேட்ச் தான். இதுதான் ஜான்சினோட final match ever in WWE career. So இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் இவெண்ட் தான் பண்ணுன்னு சொல்லி எல்லாரும் ஸ்பெகுலேட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட். ஆனால் ஜான்சினாவே ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மெயின் இவெண்ட் பண்ண விரும்பல, நான் வந்து எங்க டேலண்ட்ஸ்க்கு வந்து நான் சான்ஸ் கொடுக்க விரும்புறேன், நான் வந்து என் ஃபைனல் pay-per-view மேட்ச்ல வந்து கிக் ஆஃப் பண்ண தான் ஆசைப்படுறேன். ஸோ நம்ம இதை வச்சே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், Johncena தான் வந்து Saturday Night Main Event வந்து கிக் ஆஃப் பண்ண போறாருன்னு. ஸோ நெக்ஸ்ட் என்ன மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெய்லி விசஸ் சோல் ரூகாக்கான மேட்ச் தான் நடக்க வாய்ப்பு இருக்கு. யாரா இந்த சோல் ருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஒரு nxt super star. ஏன் nxt super stars வந்து இந்த pay-per-viewல சண்டை போட வைக்கிறாங்கன்னா, Johncena தான் அதுக்கு காரணம். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா என் ஃபைனல் pay-per-viewல வந்து நான் nxt super ஸ்டார்ஸ்க்கும் யங் டேலண்ட்ஸ்க்கும் நான் சான்ஸ் கொடுக்க விரும்புறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த pay-per-viewல வந்து nxt super stars வந்து ஆட் பண்ணுங்கன்னு சொல்லி Johncena தான் WWE கிட்ட வந்து ரிக்வஸ்ட் கேட்டிருக்காரு. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா nxt super ஸ்டார்ஸ்ல இந்த pay-per-viewல சண்டை போடுறாங்க. ஸோ இந்த பெய்லி விசஸ் சோல் ருக்கா மேட்ச் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சோல் ருக்கா வந்து ஒரு நல்ல டேலண்டான சூப்பர் ஸ்டார் தான். நான் மேட்ச்லாம் பார்த்துருக்கேன் NXTல பயங்கரமாக சண்டை போடுவாங்க. அண்ட் பெய்லியை பற்றி நமக்கு தெரியும் பெய்லி எப்படி சண்டை போடுவாங்கன்னு. ஸோ இந்த மேட்ச் எப்படி கொண்டு போறாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AJ Styles Dragon Lee versus NXTல இருக்க இவான் ஜோன்ஸ் அண்ட் TNAல இருக்க லியான் ஸ்லேட்டனுக்கான டாக் டீம் மேட்ச் தான் இங்க கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் உண்மையாக பயங்கரமா இருக்க வாய்ப்பு இருக்கு. AJ Styles Dragon Lee ரீசெண்டாக எப்படி சண்டை போடுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அண்ட் இவான் ஜோன்ஸை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல, அவர் ஆல்ரெடி லாஸ்ட் ஒன் டோர்னமெண்ட்ல சண்டை போட்டிருப்பாரு பயங்கரமா. அண்ட் லியான் ஸ்லேட்டர் எப்படி சண்டை போடுவாங்கன்னு நமக்கு தெரியலங்க, ஏன்னா நம்ம tna பார்த்ததில்ல. ஸோ அவர் எந்த மாதிரி ஃபைட் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியல. பட் இந்த மேட்ச் மட்டும் பயங்கரமா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த Saturday Night Main Event வந்து யார் மெயின் இவெண்ட் பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா cody rhodes and oba femi தான் மெயின் இவெண்ட் பண்ண போறாங்க. ஆமாங்க, WWE undisputed champion Cody Rhodes versus NXT champion Oba ஃபெமிக்கான match தான் நடக்க போகுது. ஸோ இந்த ட்ரீம் மேட்ச் இந்த pay-per-viewல வச்சே ஆகணுன்ற காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா ரிக்கி சைன்ஸோட nxt டைட்டில் வந்து oba femi loose பண்ண வச்சிருப்பாங்க. So Cody Rhodes versus Oba Femi match வந்து பயங்கரமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மேட்ச் எப்படிலாம் போகுன்ற ரூமர்ஸ்லாம் இருக்கு. ஸோ அது நெக்ஸ்ட் நம்ம ப்ரெடிக்ஷன்ல பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த Saturday Night Main Eventக்கான மேட்ச் கார்டெலாம். ஸோ உங்களுக்கு இந்த மேட்ச் கார்டில் என்னென்ன ஃபேவரட்டோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம Predictions பார்க்கலாம். ஸோ Predictions பற்றி சொல்லணும்னா, ஸோ ஆப்வியஸ்லி இந்த ஷோ கிக் ஆஃப் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா Johncena versus guntherக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண போறான்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், gunther தான் வின் பண்ண போறாரு. ஏன்னா இது ஜான்சினோட ஃபைனல் மேட்ச். கண்டிப்பாக WWE வந்து Johncena ஜெயிக்க வைக்க மாட்டாங்க, gunther தான் ஜெயிக்க போறாரு. guntherக்கு ஒரு பெரிய புஷ் இருக்கணுன்றதுக்காக தான் gunther வந்து ஜான்சினோட ஃபைனல் ஆப்பனண்டா வந்து WWE choose பண்ணிருக்காங்க. Johncena வின் பண்ணிட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆனால் அது ஒரு சூப்பர் மூமெண்ட்டாக இருக்கும். பட் WWE அது பண்ண மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பெய்லி விசஸ் சோல் ருக்காக்கான மேட்ச் தான் நடக்கும். இந்த மேட்ச்ல 100% வந்து சோல் ருக்கா தான் ஜெயிக்க போறாங்கன்ற ஒரு ரூமர்ஸ் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, பெய்லியை வந்து அவங்க டாமினேட் பண்ணி வின் பண்ண போறாங்கன்ற நியூஸ்லாம் கிடைச்சிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து நெக்ஸ்ட் இயர் மெயின் ராஸ்டர் வர போறாங்க. ஸோ இப்போ அவங்க பெய்லியை டிஃபீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இயர் மெயின் ராஸ்டர் வந்தாங்கன்னா ஸோ அது அவங்களுக்கு ஒரு பயங்கரமான மைலேஜா இருக்கும் அவங்க கரியர்ல. ஸோ அதுக்காக தான் WWE வந்து இந்த மேட்சை புக் பண்ணிருக்காங்கன்ற ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் தேர்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா AJ Styles, Dragon Lee versus Ivan Jones and Leon ஸ்லேட்டருக்கான match தான். ஸோ இந்த மேட்சை பற்றி கேட்டிங்கன்னா அந்த மேட்ச் பயங்கரமான மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கு. என் பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிங்கன்னா AJ Styles and Dragon Lee தான் வின் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ இவான் ஜோன்ஸ், லியான் ஸ்லேட்டர் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா AJ Styles and Dragon Lee தான் வின் பண்ண போறாங்க. அண்ட் நம்ம மெயின் இவெண்ட்ல பார்த்தீங்கன்னா cody rhodes versus Oba ஃபெமிக்கான மேட்ச். ஸோ இந்த மேட்ச் பற்றி தான் நிறைய ரூமர்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மேட்ச்ல வந்து oba femi வந்து ஜெயிக்க போறாரு, கோடி ரோட்ஸை டாமினேட் பண்ணி, அதுவும் அண்டர் 5 மினிட்ஸ்ல ஜெயிக்க போறாரு. ஸோ அது வந்து ஷாக்கிங் மூமெண்ட்டாக wwe create பண்ண போறாங்க. ஏன்னா இது ஜான்சனோட ஃபைனல் pay-per-view. இதுல வந்து Johncena ரிட்டையர் ஆகிறது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய சம்பவம் wwe பண்ண போறாங்கன்னு ரூமர்லாம் கிடைச்சிருக்கு. அண்ட் இன்னொரு ரூமர் வந்து எப்படி கிடைச்சிருக்குன்னா ட்ரூ மேக்கின்டைர் வந்து இதுல இன்டர்ஃபியர் ஆவாரு. ஸோ அவரோட ஹெல்ப் மூலமா தான் oba femi வந்து கோடி ரோட்ஸை பீட் பண்ண போறாரு. ஸோ அங்கிருந்து பாத்தீங்கன்னா cody rhodes versus Drew மேக்கின்டருக்கான தேர்ட் மேட்ச் வந்து wwe fix பண்ண போறாங்க. அண்ட் இந்த மேட்ச்ல ஷாக்கிங்லி பாத்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டைர் தான் வின் பண்ண போறாரு, அவரு தான் அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனா இருப்பாரு ராயல் ரம்பிள்ல அப்படின்ற மாதிரி பயங்கரமான ரூமர்ஸ்லாம் வருதுங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ட்ரூ மேக்கின்டைர் wwe பாத்தீங்கன்னா ரீசெண்டா வேஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்களுக்கான தேர்ட் மேட்ச் மட்டும் கன்ஃபார்மா நடந்து வச்சுக்கோங்களேன், அதுல 100% ட்ரூ மேக்கின்டைர் தான் ஜெயிப்பாரு. ஏன்னா இந்த அளவுக்கு wwe வந்து அவர் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. தேர்ட் மேட்ச் நடந்தா 100% ட்ரூ மேக்கின்டைர் தான் ஜெயிப்பாரு. பட் ட்ரூ மேக்கின்டைர் வந்து ரிட்டர்ன் ஆக போறான்ற ரூமர்ஸ் வந்து ஹெவியா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் ஃபைனலாக ரிட்டர்ன்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸை பத்தி பார்க்கலாம். ஸோ இந்த Saturday Night Main Event இருந்து யாரெல்லாம் ரிட்டர்ன் ஆக போறான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் யார் ரிட்டர்ன் ஆக போறான்னு கேட்டீங்கன்னா sethrollins தான் வர போறாரு. என்னடா சொல்ற, sethrollins வந்து ரிட்டர்ன் ஆக போறாருன்னு கேட்டீங்கன்னா, sethrollins வந்து சண்டை போறதுக்காக ரிட்டர்ன் ஆக போறது இல்லைங்க, Johncena final match பார்க்கறதுக்காக ரிட்டர்ன் ஆக போறாரு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருந்தாரு, நான் வந்து ஜான்சனோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்சை போய் பார்க்க போறேன்ற மாதிரி கன்ஃபர்மேஷன் பண்ணியிருந்தாரு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி மிக்மேன் வர போறாங்க. ஆமாங்க, ஸ்டெப்னி மிக்மேன் வெறுமனே ரிட்டர்ன் ஆக போறது இல்ல, இந்த ஷோவே வந்து கோ ஹோஸ்டா வந்து ஸ்டெப்னி மிக்மேன் தான் கண்டக்ட் பண்ண போறாங்கன்னு ரூமர்ஸ்லாம் கிடைச்சிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் யார் ரிட்டர்ன் ஆக போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம trump மாமா தான். ஆமாங்க, இந்த ஷோ வந்து வாஷிங்டன் டிசில நடக்க முக்கியமான காரணமே டொனால்ட் ட்ரம்ப்போட இன்ஃபுளுன்ஸ் தான் சொல்லி நிறைய ரூமர்ஸ் கிடைச்சது. ஃபர்ஸ்ட் இந்த Saturday Night Main Event பார்த்தீங்கன்னா ஜான்சனோட ஹோம் டவுன்ல தான் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டொனால்ட் trump வந்து ட்ரிபிள் ஹெச் கிட்ட போய் ரிக்வஸ்ட் வச்சு இந்த pay-per-view வந்து நீங்க வாஷிங்டன் டிசில வைங்க, நான் வந்து இதை பார்க்கணும்னு சொல்லி டொனால்ட் trump ரிக்வஸ்ட் பண்ணனால wwe வந்து இது வாஷிங்டன் டிசில வச்சிருக்காங்கன்ற மாதிரி ரூமர்ஸ் கிடைச்சது. அண்ட் லாஸ்டா பார்த்தீங்கன்னா ஒரு கிரேசியான ரிட்டர்ன் தான். நம்ம rock வந்து ஜான்சனோட ஃபைனல் மேட்ச்ல ரிட்டர்ன் ஆக போறான்னு சொல்லி ஒரு கிரேசியான நியூஸ் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, Johncena வந்து gunther கூட அவர் ஃபைனல் மேட்ச் தோத்துட்டு ஸோ அவர் ரிங்கை விட்டு போலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக rock வந்து என்ட்ரி கொடுத்து நீ ரிட்டையர் ஆகக்கூடாது, உன்னோட சோல் வந்து இன்னும் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி ஒரு கிரேசியான நியூஸ் ஒன்று பார்த்தேன். ஸோ அது உங்ககிட்ட இங்கே ஷேர் பண்ணலாம்னு தோணுச்சு. ஜான்சன் ஆல்ரெடி தெல்ல தெளிவாக சொல்லிட்டாரு, December 13 தான் என்னோட wwe final match, இதுக்கப்புறம் நான் wwe ஃபைட்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா சொல்லிட்டாரு. அண்ட் லாஸ்ட்டாக இந்த Saturday Night Main Event பற்றி ஒரு சின்ன ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த Saturday Night Main Eventல பார்த்தீங்கன்னா 17,000 டிக்கெட் வந்து wwe இப்போதைக்கு சேல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய நம்பர் தான். ஜான்சனோட ஃபைனல் மேட்சை பார்த்தீங்கன்னா 17,000 பேர் பார்க்க வருது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா 1 லட்சம் சீட்டு போட்டாலும் கண்டிப்பாக ஜான்சனாக நிறைய ஃபேன்ஸ் வருவாங்க. ஆனால் wwe வந்து அதை வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.